ஐயா.
ஜெய் குரு. ஐயா வணக்கம் ஐயா.
அந்த காலத்துல இருந்த மனிதர்கள் மனநிலைக்கும், இப்ப இருக்கிற மனிதர்கள் மனநிலைக்கும் வித்தியாசம்.
ம்.
அதாவது இப்ப அந்த காலத்துல வந்து நெறைய பேர் அதிகப்படியான மக்கள் வந்து ஒரு மன நிறைவோட வாழ்ந்தாங்க.
ஆமா,
இப்ப வந்து அதிகப்படியான மக்கள் வந்து மன நிறைவு இல்லாம இருக்காங்க.
ஆமா.
2க்கு உள்ள வேறுபாடு ஏன் இதனால?
ஆ. பரவால்ல. அந்த காலத்துலங்கய்யா, விவசாயங்கள் நிறைந்து இருந்த காலங்கள்.
ம்.
அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்து பொருட்கள் நிறைய அவங்களுக்கு தேவைப்படல ஒண்ணும்.
ம்.
நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, மரத்துக்கு கீழ போய் தூங்குவாங்க.
ம்.
விவசாயம் பண்ணுவாங்க. அந்த அலுப்புல தூங்குவாங்க. நல்லா பழைய கஞ்சி அது இதுன்னு நல்லா சாப்பிட்டு, உடம்ப வந்து நல்லா வலுவாக வைத்திருந்தார்கள். அதே மாரி அவங்களுக்கு வந்து நிறைய பொருட்கள் சேர்க்கணுங்கிற எண்ணம் இல்ல.
ம். தேவைகள் இல்ல.
தேவைகள் இல்ல.
ம், ம், ம்.
விவசாயங்கள் நிறைய இருந்தது. ஒரு குடும்பம்னு எடுத்துட்டா விவசாயம் நிறையா இருந்தது. அளவுக்கு மீறி அவங்ககிட்ட செல்வங்கள் இருந்தது.
ம்.
சரிங்களா? அப்ப என்ன செய்வாங்கன்னா, நீங்க கஷ்டப்படுறீங்களா? இப்ப இந்த அந்த ஒரு ஒரு 10 ஏக்கர் நீங்க உழுது நல்லா வச்சுக்கங்க நீங்க. அப்படின்னு மனரீதியாக குடுத்த காலங்கள்.
ம், ம்.
இந்த காலம் மாரி எழுத்தோ எதுவுமே இல்ல.
ம்.
வச்சுக்கங்க போங்க அப்படின்னு அந்த அந்த சொல் வந்து அவங்ககிட்ட வந்து நிலைத்து இருந்தது. உண்மையான சொற்கள். அப்ப மனிதன் வந்து உண்மையாக நடந்தார்கள். சரிங்களா? நேர்மையாக இருந்தார்கள். தெய்வம் வந்து அவங்ககிட்ட வந்து பக்கத்துல உட்கார்ந்து பேசுற அளவு இருக்கு. மனசுக்குள்ள ஒரு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. வெகுளித்தனம் சொல்லிக்கலாம்.
ம், ம்.
அவர் என்ன வெகுளித்தனமா இருக்காருன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாரி இருந்த காலங்கள். தேவைகள் குறைந்து இருந்தது.
ம்.
சரிங்களா? மக்கள் வந்து நல்லா இருக்கட்டும்ங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதே மாரி வந்து ஒவ்வொரு மனிதரும் மக்களுக்கு அதாவது அவங்க அவங்க கையில உள்ளத செய்வாங்க. இப்ப நீங்க போனீங்கன்னா, உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய சாப்பாடு அரிசிகள் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அரிசி, சோறு இதெல்லாம் அத வந்து ஆக்கி போட்டாங்க.
ம். ம்.
10 பேர்த்துட்ட வாங்கி இப்போ உள்ள காலங்கள் மாரி நல்லா கவனிங்க. 10 பேர்ட்ட வாங்கி செய்யல.
ம்.
இப்போ வந்து ஒரு சில நிறுவனங்கள்லாம் இருக்காங்க. நாங்க வந்து 10 பேத்துக்கு சமையல் செய்றோம். உங்களால முடிந்த உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
உங்கனால முடியலன்னா நீங்க எதுக்கு உதவி செய்யணும்? பேசாம இருக்கலாம்.
ம்.
எதுக்கு நீங்க 10 பேத்துட்ட வாங்கி நீங்க வந்து சேவை செய்றீங்க? தேவையில்ல. அப்போ வந்து பேர் கிடைக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இவங்க செய்றாங்க நெறையா பேர்.
ம், ம், ம்.
அந்த காலத்துல அப்படி இல்லல்ல. எனக்கு பேரே வேண்டாம். நல்லா இருந்து போங்க, சாப்பிடுங்க. அப்படின்னு அடுத்தவர்கள் இந்த திருஞான சம்பந்தர்கள் இவர்கள் அந்த அவர்கள் பேரெல்லாம் திருநாவுக்கரசு, இவங்க பேரெல்லாம் வச்சு நிறைய பேர் வந்து தான தர்மங்கள் பண்ணாங்க.
ம்.
இவங்க பேர வந்து யூஸ் பண்ணவே இல்ல.
ம்.
மக்கள்கள் நல்லா இருக்கட்டும். வந்தா நிம்மதியா சாப்பிட்டு சந்தோஷம் அடைஞ்சு நிம்மதியா கோயில் வளத்துக்கு போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற இருந்த காலங்கள். அதனால அந்த காலத்து மக்கள் வந்து செல்வ செழிப்போடும், தெய்வத்தன்மையுடனும் இருந்தாங்க. அதனால தான் தெய்வங்கள் நிறையா பேசினது. ஒன்று. குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீ இந்த மாதிரி விவசாயத்துல இந்த மரத்த வெட்டிட்டு அந்த மரத்த வை, நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெய்வங்கள் சொன்ன காலங்கள் உண்டு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ காலங்கள் எடுத்துட்டோம்னா, இப்போ மன்னர்கள் காலத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் கூட அந்த மோர் கடைந்து குடுத்த அம்மா பேர் கூட அதில கல்வெட்டுல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து அந்த காலம்ல ஒரு உண்மையான காலங்களாக இருந்தது. சரிங்களா?
ம்.
ஒவ்வொருத்தர்களுக்கும் இது கொடுத்தாங்க, நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லலை, இது செஞ்சாங்க, இது செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் இருந்தது.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி வந்த காலங்கள்லாம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருந்த காலத்தில் இப்போ வந்து கூட்டு குடும்பம்லாம் எதுவுமே இல்லை. ஒரு 70-80% இல்லை. சரிங்க. அந்த 70-80% வந்து இப்போ நீங்கள் ஒரு 2 குழந்தைகள் பெற்றிருக்கீங்க. அந்த 2 குழந்தைகள் தனித்தனி குடித்தனமாக போவாங்க. அப்படிங்கும்போது விவசாயங்கள் நலிவடைகிறது. கொஞ்சோண்டு விவசாயத்தை வச்சு எல்லா மக்களும் சாப்பிடும்போது அந்த விவசாயத்தில் கலப்படங்கள் கலக்க ஆரம்பிச்சிடும். அந்த கலப்படங்களை கலக்கப்படும் போது மனிதனுக்கு ஒவ்வொரு நோய்களாக உள்ளே செல்லப்படுகிறது. அந்த தூய்மையான பகுதி போய் நோயுள்ள மனிதனாக நம்ம மாற ஆரம்பிக்கிறோம். இப்போ நோயுள்ள மனிதனாக மாறப்படும் பொழுது என்ன ஆகும்? ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம வந்து சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்குது. அதிகப்படியான சம்பாத்தியம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வருது. அப்படி சம்பாதிக்கும் போது 10 பேத்துக்கு நம்ம துரோகம் பண்ணாதான் நம்ம அந்த இலக்கை எட்ட முடியும்.
ம். ம்.
அந்த இலக்கை எட்ட முடியும். அப்படிங்கும்போது எண்ண அலைகள் எங்கே தூய்மையாக இருக்கும்? தூய்மையே இல்லாமல் போயிருக்கு. நம்ம ஒவ்வொரு கோயில்களுக்கும் போகிறோம். எந்த கோயிலாவது பார்த்தோம்னா அமைதியாக உட்காந்து அந்த தெய்வத்தை மட்டும் பார்த்து இது எதுக்காண்டி வடிவமைச்சிருக்காங்க, என்ன நோக்கத்தில் வடிவமைச்சிருக்காங்கன்னு யாராவது பார்க்க சொல்லுங்கள். பார்க்க முடியலை. எல்லாரும் குடும்ப கதைகள் இல்லாட்டி பல பிரச்சனைகளை தான் கோவிலை கொண்டு போய் கொட்டுறாங்க. ஆக மொத்தம் முன்னெல்லாம் கோயில் வந்து புனிதமான இடமாக இருந்தது. இப்போ வந்து மன ரீதியாக நம்மளை காட்டிலும் கோயில் தான் மாறி இருக்குது. என்ன ஏகப்பட்ட பேர்களை என்ன அலைகளை கொண்டு போய் கொட்டும்போது அந்த இடம் பூரா வந்து தூய்மையற்று தானே மாற ஆரம்பிக்கும். எவ்வளோதான் மந்திரங்கள் ஒழிச்சாலும் மக்கள்கள் லட்சக்கணக்கில் போகும்பொழுது அந்த இடத்துல பூரா எண்ண அலைகள் பூரா மாற ஆரம்பிச்சிருது. அதுதாங்க இப்போ நாங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த மலைகள் இப்படியெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தான் நிறைய இடத்துல போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எதுக்காண்டினா இந்த இடத்துலனாலும் கொஞ்சம் தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான எனர்ஜிஸ் கிடைக்குங்கிறதுக்காண்டி தான் நம்ம இப்படி வந்துக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி நம்மளும் கோயிலுக்கு போய் உட்காந்து நம்ம உட்காந்து தியானம் பண்ணலாம் செய்யலாம் இல்லைங்களா? இல்லைங்களா? ஏன்னா அங்கே வந்து எண்ண அலைகள் நிறையா வந்தது பார்த்துங்க. அதனால தான் வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மன நிம்மதியாக இருந்த காலங்கள் போய் இப்போ வந்து மன நிம்மதியற்ற காலங்களாக மாறி ஒவ்வொரு மனிதனும் எதுக்காண்டி ஓடும் தெரியாமல் போயிட்டாங்க. சரிங்களா? இறைவன் வந்து எப்படி தேடுறது, இறைவன்கிறது யாரு அப்படிங்கிறது தெரியாமையே போயிருச்சு. ஒரு உருவத்தை வடிவமைச்சிரும். அந்த உருவம் எதுக்காண்டி வடிவமைச்சிருக்காங்க அந்த காலத்தில் அப்படிங்கிறது தெரியலை. இப்போ விநாயகர் இருக்காரு, முருகன் இருக்காரு, சிவன் இருக்காரு, பார்வதி இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க. இவங்க பூரா எதுக்காண்டி வச்சிருக்காங்க, மக்களுக்கு அந்த சிற்பத்தின் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தெரியாமல் போயிருச்சு பார்த்து. அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஆன்மீகத்துக்குள்ள யாரும் தேவையில்லை. அது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக போய் இறைவனை நம்ம வந்து அடைஞ்சிடலாம். மற்ற மதத்துலலாம் இறைவன் ஒளின்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? இது வந்து சொல்கிறதுனால நம்ம வந்து நான் வந்து ஒளியை பார்த்துட போகிறேன்னா எத்தனையோ ஒளிகள் இருக்குது.
ம், ம்.
மெழுகுவர்த்தியும் ஒளி தான், அடுப்பு இருக்கிற தீபமும் நெருப்பும் ஒளி தான், எண்ணெயும் ஊற்றி விளக்கும் நெய் ஒளி தான், சூரியனும் ஒளி தான், நிலவும் ஒளி தான். நீங்கள் எந்த ஒளியை சொல்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற கன்ஃபியூஸ் ஆகி போயிடுவோம்.
வந்துரும்.
தாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாய் எப்படி இருப்பாங்க? நம்ம அம்மாவை தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்கிறது யாருக்கும் தெரியாது. இது பூரா வந்து பக்குவம் இல்லாமல் நம்ம ஓடிட்டோம்னா அடைய முடியாது. அதுக்காண்டி தான் ஒவ்வொரு சிற்பத்தையும் கொண்டாந்து நிப்பாட்டி நிப்பாட்டி அது நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காண்டி அந்த சிற்பங்களை கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொரு சிற்பத்தையும் பார்த்து நம்ம அதை வந்து முழுமையாக அறிந்தோம் என்றால் நம்ம கண்டிப்பான முறையில் இறைவன் என்னும் ஒரு ஒளி, ஒரு தெய்வம் வச்சுக்கலாம், சரிங்களா? அவர்களை நம்ம நேரடியாக சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு தான் கோயில் குளங்கள் வச்சுருக்காங்க. நம்ம அங்கே கொண்டு போய் இந்த மன ரீதியான குப்பையில் கொட்டி வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் போய் உட்காந்து தியானம் பண்ணி இந்த சிற்பங்களை எதற்காக வடிவமைச்சிருக்காங்க, இந்த சிற்பத்து மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பான முறையில் நம்ம வாழ்க்கையிலே இன்னல்களே வராதுங்க ஐயா. சரிங்களா ஐயா?
ம்.
நன்றி. ஜெய் குரு.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.